வந்து விட்டேன், நான் காப்பி கொண்டு வந்து விட்டேன்.
சரோ டார்லிங், நேத்து என்ன நடந்ததோ? ஆரஞ்சு பார்ட்டிக்கு நீங்கெல்லாம் போய் கை கால் அமுக்கி விட்டீங்களாமே.
உங்களுக்கு யார் சொன்னாவோ? ஆமா, பெரிய கூத்தா போச்சு.
<laughs> இதெல்லாம் நிம்மளுக்கு தேவையா? ஆ, கீதா பேசிட்டு இருந்தது நான் கேட்டேன்.
ஏனுங்க இவளுக்கு அவசரப்பட்டு அந்த பாட்டியை போட்டு அடிச்சு விட்டாளுவோ. அது எங்களுக்கு சேவை பண்ணணும் அது இதுன்னு சொல்லி பெரிய கூத்தாயிட்டு. ஆனால் நல்லா ஜாலியாக தான் இருந்தது பார்த்துக்கிடுங்க. அது நல்ல பாவப்பட்ட பாட்டி, பெருசாக ஒன்றும் கஷ்டப்படுத்தலை. நெட்ட வழியை ஆட விட்டது, எங்களை வந்து வீ வீசிறிய வச்சு வீச விட்டது.
<laughs> நிம்மல் அவ்வளோ வெறும் காமெடி பீஸோ.
எங்கள் கூட்ட சேர்ந்துட்டீரு, நீனும் காமெடி பீஸு தான்.
<laughs> சரி, நான் காஃபி குடிச்சிட்டு குளிச்சுட்டு பேங்க் கிளம்புறேன்.
ஆ, இன்னைக்கு மதியானத்துக்கு மீன் குழம்பு பொரிச்ச மீன் வச்சிருக்கேன், சாப்பிட்டு வந்துருங்கன்னா மிச்சம் வச்சிடாதியோ.
ஓ வாவ், எனக்கு ரொம்ப பிடிக்கும் மீன் குழம்பு, நல்லா இருக்கும். எக்ஸ்ட்ரா ரெண்டு மீன் பீஸ் போடுங்கோ. அஹ், நம்ம பூச்சி அம்மாளுக்கு கொடுக்கணும்.
ஆ போச்சு அம்மாளு. மாப்பிள்ளை போட்டோவை நீங்கள் கேட்டிங்களா? எவ்வளோ நல்லா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
பூச்சி அம்மாளுக்கே அவர் மாப்பிள்ளை ஃபோட்டோ கிடைக்கல, நான் என்ன செய்யட்டும்?
இது என்னடா கூத்தா போச்சு? வாட்ஸ்அப்பில் தான் இருக்குமா, எடுத்துட வேண்டியதானே. பூச்சி அம்மாள் பேங்க்ல வேலை பார்க்குன்னு தான் பேர், வெறும் மண்டு.
அவர் டிபியில் ஏதோ பூ படம் போட்டிருக்காராம்.
பூப்படம் போட்ட புண்ணாக்கா இருப்பாரோ? சரி, நமக்கு எதுக்கு? சரி, நீங்கள் போய் குளிங்க, நீ யாராவது.
ஆ சரி.
எனக்கு இதில் ரெண்டு லஞ்ச் இருக்கு, உங்களுக்கு ஒன்று, நம்ம மவளுக்கு ஒன்று.
Okay Saro darling, bye.
Bye bye, see you.
இன்னைக்கு ஈவினிங் எங்கேயாவது சினிமா போகலாமா? நீ நான் நம்ம லெப்பைக்குட்டி.
எனக்கு வார நாட்கள் எல்லாம் நாங்கள் ரொம்ப பிஸியாக இருப்போம் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் வந்து சனி ஞாயிறுல எங்களை கூட்டிகிட்டு போங்க.
Okay darling, bye.
சரி, நம்ம போய் இவளுக்கு என்ன செய்தாலும் போய் பார்ப்போம். ஊறுகாயை போய் பார்க்கணுமே, இன்னைக்கு ஊறுகாயை கொண்டு போய் கொடுக்கணும்.
இந்த நெட்டவள்ளி அக்காக்கு வர வேலையே இல்ல. தினமும் ஒவ்வொரு ஹேர் ஸ்டைலா பண்ணி விடுறாங்க. எரிச்சலா இருக்கு. இன்னைக்கு எப்படியாவது சிவாவை பார்த்துட்டு தான் போகணும். என்னன்னே தெரியல, ஒரு வாரம் ஆச்சு என்ன பார்க்கவே வரல.
மதர் மம்மி, நான் மதியானம் சாப்பிட வர மாட்டேன், நான் போயிட்டு வரேன்.
ஒரு நாள் கூட வீட்டில் தின்றாத, ஒளிஞ்சு போ அந்தாக்குல.
எம்மாடி, இது யாரு புதுசா இருக்கு?
போங்க சிவா, நீ என்ன பார்க்க நீங்க வரவே இல்லை தெரியுமா?
<laughs> நான் பார்க்க வர்றது இருக்கட்டும், இது என்ன மண்டை மேல ஒரு கொண்டை முளைச்சிருக்கு?
ஹேர் ஸ்டைல் நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு நெட்டவள்ளி அக்கா பங்கஜ அக்கா எல்லாரும் கூட்டிட்டு போய் ஒவ்வொரு ஹேர் ஸ்டைலா ஒவ்வொரு நாளும் பண்ணி விட்டுட்டே இருக்காங்க. இதாவது நல்லா இருக்கான்னு தெரியல. நிறைய பேர் நேத்து போட்டது நல்லாவே இல்லைன்னாங்க. நீங்க சொல்லுங்க, நல்லா இருக்கா?
முனிஸ், நீ என் கண்ணுக்கு எப்படி இருந்தாலும் அழகாக தான் தெரிவ. ஏன்னா நான் உன் மண்டையவோ உன் ஹேர் ஸ்டைலையோ உன் ஃபேஸையோ பார்க்கல, உன்னோட நல்ல மனசை தான் பார்த்துட்டு இருக்கேன். புரியுதா? நீ மொட்டை மண்டையா இருந்தா கூட எனக்கு பிடிக்கும்.
போங்க, கிண்டல் பண்ணாதுங்க.
நிஜமாதான் முனிஸ், உண்மையிலே நீ மொட்டை மண்டையா பிச்சைக்காரி வேஷத்துல வந்தா கூட நான் உன்னை லவ் பண்ணுவேன்.
தூர போங்க, கிண்டல் அடிக்காதீங்க.
<laughs> நிஜமாதான், ரொம்ப அழகா இருக்கு இந்த ஹேர் ஸ்டைல் உனக்கு, சூப்பரா இருக்கு, இதே போட்டுக்கோ.
ஆமா, நீங்க ஏன் என்ன பார்க்க வரவே இல்ல?
அக்கா கன்சீவாக இருக்காங்க. ஏதாவது நல்ல ஜாபுக்கு போகணும். அக்கா குழந்தை பிறக்கும்போது குழந்தைக்கு பெருசாக ஏதாவது பண்ணணும். அதான் பெங்களூருக்கு ஜாப் தேடி போயிட்டு இருந்தேன். ஒரு ஜாப் கிடச்சிருக்கு. அதோட பிரான்ச் இங்கே இருக்குங்காங்க. அப்படி மாற்றிட்டா நல்லாயிருக்கும். அதான் அலைஞ்சிட்டு இருக்கேன்.
அப்பாடி, ஒரு வழியா பொறுப்பு வந்துருச்சு போல. அக்கா கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் தான் பொறுப்பு வந்திருக்கு.
அப்படிலாம் இல்லை, எனக்கு முதல்ல இருந்தே பொறுப்பு உண்டு. ஆனால் உன்னை விட்டு போக இஷ்டம் இல்லாமல் தான் இருந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு வேலையை தேடி போகணும். நீயும் அடிக்கடி வேலை பாருங்க வேலை பாருங்கன்னு சொல்லிகிட்டே இருக்க.
வேலை நல்லா போயிட்டு இருக்கா? புது வேலை நல்லா இருக்கா?
ஏதோ போகுது. சாட்டர்டே சண்டே வந்துடுவேன். அப்புறம் வீக் டேஸ் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பேன். சரியா? நீ தான் என் கூட பைக்கில் சுற்றுறதுக்கு வரவே மாட்டேக்கியே.
அது தப்பு, பைக்ல எல்லாம் சுத்தக்கூடாது.
ஆமாம், இப்படி சொல்லிட்டே இரு. பெங்களூர்லாம் எப்படி அலையிறாங்க தெரியுமா லவ்வர்ஸ்லாம்.
நம்ம ஏன் அப்படி இருக்கணும்? நம்ம கல்யாணம் கிட்டதுக்கு அப்புறமா சந்தோஷமா சுத்துவோமே. ஈஸி.
ஈசி தூசி உன் கழுத்துல பாசி.
போங்க சிவா.
மாமனுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
ஆ மாமனா, அது யாரு?
ஏ லூசு, என்னைய தான் சொன்னேன். வந்திருக்கே, வெறுங்கையை வீசிட்டு தான் வந்தியாக்கும்.
எப்படியாவது உங்களை பாத்துறணும்னு வந்தேன். உங்க அம்மா கண்ணில் மாட்டியிருந்தா உங்க அப்பா வேலைக்கு வரலையான்னு கேட்க வந்தேன்னு போய் சொல்லிட்டு ஓடிடலான்னு இருந்தேன்.
நீ லெப்ப குட்டி கிடையாது, நீ கேடி குட்டி.
போங்க.
சரி, ரொம்ப நேரம் இங்கே நிற்க வேண்டாம். எங்கள் மதர் மம்மி வந்துடும், வா போகலாம்.
இல்ல இல்ல, நான் கிளம்புறேன். நீங்க உள்ள போங்க சரியா? எனக்கு நேரம் ஆயிட்டு.
ட்ரா பண்ணவா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நான் கிளம்புறேன்.
இது என்ன ஜிலேபி கொண்ட?
கல்யாணம் எனக்கு கல்யாணம், சூப்பரான கல்யாணம், கல்யாணம் ஏ கல்யாணம். எப்பா இந்த இடத்துல வச்சுதானே எனக்கு நிச்சயதார்த்தம் நடந்து பயிர மோதிரத்தை போட்டு விட்டாரு. எவ்வளவு அழகா இருந்தேன். இன்னும் மூணு நாள் ஆச்சு, நான் துணியும் மாத்திர நெத்தி சுட்டியும் கலட்டல. அழகே பேரழகு, அழகே பொறாமைப்படும் பேரழகு. நாதான் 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 சூப்பர் அழகி, சூப்பர் அழகி. எம்மா யாருக்கு கிடைக்கும் இப்படி ஒரு அழகான பயிர மோதிரம்? இப்படி அவ்வளவு பேரும் மத்தியிலையும் என் கையில மோதிரத்தை போட்டு விட்டாரு பாருங்க. என்ன பெருமையா இருந்தது தெரியுமா எனக்கு. இந்த உலகத்தை ஜெயிச்ச மாதிரி சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஏக்கோ ஏக்கோ,
யார்ல நீ கோமாளி பையல?
ஏன் சொல்ல மாட்டீங்க கோமாளி பையனை? நெத்தி சுடி என்கிட்ட வாடகைக்கு வாங்கிட்டு வந்தீங்களா, கொடுத்தீங்களாக்கா?
எப்பா ஒன்றான நெத்தி சுட்டியை கொடுத்துட்டு இவன் வார வரத்தை பாரு. ப கொண்டாரே.
ஏக்கா வாடகை கூட்டிக்கிட்டே இருக்கும் அம்மா சொல்லிவிட்டேன்.
ஏல போல தேங்காய் குடிங்க, ஆளு மூஞ்சி பாரு பூச்சி கணக்கா இருக்கான்.
நீ கூட தான் ஒழுங்கா பிடிக்காத சப்பாத்தி மாவு கணக்கா இருக்கப்ப.
எப்ப தேங்காய் திருவி வாய வச்சுக்கிட்டு இவனுக்கு என்ன கொழுப்பு? ஒரு தேவதை வந்து விட்டான் என்னை தேடியே, பைரமோதிரம் போட்டு விட்டான் என்னை தேடியே.
ஏத்தாடி, இந்த மெண்டல் அன்னையில இருந்து இதே ட்ரெஸ்ஸோட தான் தெரியுது போல. குளிக்காம நாரிட்டு கிடக்கும் போலயே. என் அம்மா பைத்தியம் பிடிச்சிட்டு போலயே.
வந்துட்டாயா வந்துட்டா, ஈ ஈன்னு நாக்க நீட்டுற கோணச்சி.
என்ன நான் படக்கு சும்மா தானே நிற்கேன்.
<laughs> உன்னையெல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. வைரம் பத்திரிக்காட்டி? வைரம் வைராயம் வைரம் டைமண்ட் டைமண்ட் மோதிரம் பார்த்திருக்கிறியா?
இல்லைக்கா, டைமண்ட் மோதிரத்தை நான் என் கண்ணால் பார்த்தது இல்லைக்கா. டைமண்ட் மோதிரத்துக்காக சுயமரியாதை நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு ஒரு கிறுக்க சைக்கோ நம்மளை வறுத்து தின்றுவான்னு தெரிஞ்சோம் அவனுக்கு வாக்குப்படுற அளவுக்கு எனக்கு மனதைரியம் இல்லை.
என்னடி நக்கலா?
என்ன அவன் சரியான மெண்டலு, செங்கலை கொண்டு அடிச்சு நொறுக்கி விடுவான் உன்னைய. அவனை கேட்டுக்கிட்டு சாவு.
அவன் செங்கலை வச்சு அடிச்சு கொன்னாலும் சரி, எண்ணெயில போட்டு பொரிச்சு தின்னாலும் சரி, அவனை நான் கல்யாணம் பண்ணுவேன், அவனை என் வழிக்கு கொண்டு வருவேன்.
எப்படி பணத்துக்காகலாம் ஓடுறதெல்லாம் ரொம்ப நாள் நிலைக்காதமா. சரி என்னமோ பண்ணித்தொலை, உன் மூஞ்ச பத்தல எரிச்சலாக வருது, நாங்கள் ஊறுகாய் போட போகிறோம்.
<laughs> அஞ்சுக்கும் பத்துக்கும் ஊறுகாய போட்டுட்டு திரியுத அளவோ பிச்சைக்காரியோ.
ஆல் the best. கூடிய சீக்கிரம் கொதிக்கிற எண்ணெயில் பொரிஞ்சு சாவதுக்கு ஆல் the best.
போட்டி போட்டி போட்டி. பையன் காட்டிட்டு கிடக்கா, நான் பாத்துக்கிட்டேன்.
எட்டு இன்டர்வியூ வந்துட்டோம், பயமா இருக்குடி.
நான்லாம் பல இன்டர்வியூ பார்த்தவ. வாங்க வாங்க போவோம். Good morning sir.
Good morning, take your seat.
என்னடி சொல்லுதாரு?
அந்த சீட்டை தூக்க சொல்லுதாரு. நம்ம உட்கார போகிற சீட்டை தூக்கணுமா?
ம் எம்மா என்ன ஆக்கணும் என்ன ஆக்கணும்
வந்த உடனே டேக் your seat. அந்த சீட்டை எப்படி தூக்க முடியும்?
எக்ஸ்கியூஸ் மீமா, என்ன பண்ணுறீங்க?
சார்? அந்த சீட்டை எங்களால் தூக்க முடியல, எங்களுக்கு இந்த மாதிரி தூக்குற மாதிரி வேலை தான் கொடுப்பீங்களா?
இல்லைம்மா, நான் உங்களை உட்கார சொன்னேன்.
எட்டி உட்காரதுக்கு இங்கிலீஷில் சீட்டு தானே வரும், சிட் டவுன் தானே வரும். இவனை டேக் ஒரு சீட்டுங்க.
ஏக்கா அதில் நிறைய இருக்குக்கா. பிரிட்டிஷ் இங்கிலீஷு, அமெரிக்கன் இங்கிலீஷு, அப்படின்னு சைனா இங்கிலீஷு, இந்தியா இங்கிலீஷு நிறைய இருக்குது. அதில் ஏதாவது சொல்லியிருப்பான். சரி வாங்க உட்காருவோம்.
ஆ சொல்லுங்கம்மா, என்ன ஜாப்க்காக இன்டர்வியூ வந்திருக்கீங்க?
ஏட்டி என்ன சாப்பு அப்படின்னு கேட்காருல. என்ன சாப்புனா என்ன எண்ணெய் வச்சு கடையாட்டி என்ன கடைக்கு தானே வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம், என்ன சாப்புதான்.
என்ன சாப்பு? ஆமாம் என்ன சாப்பு தான். அதாவது தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், அப்புறம் என்ன எண்ணெய் இருக்குது, நல்லெண்ணெய், எல்லா எண்ணெயிலையும் நாங்கள் சாப்பு வச்சு கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை வித்துருவோம்.
என்ன ஜாப், என்ன வேலைக்கு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்கம்மா?
நான் ஆளினால் அழகுராணி, எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன். ஆமாம், நான் சூப்பராக பண்ணுவேன். எனக்கு பிஸ்னஸ் பண்ண அனுபவம் இருக்கி. இப்போ பிஸ்னஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஊருக்கா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். பிக்கில் பி இக்கில் பிக்கில்.
ஓ நைஸ். பிராண்ட் நேம் என்ன?
நெட்டவள்ளி அண்டக்கோ பிக்கிளு பிக்கிளி பிக்கிளி பிக்கிள் ஊறுகாய் ஊறுகாய்.
எம்எஸ்சி வர படித்த ஆளு தானே உள்ள விட்றேன்னாங்க. இவங்க ஏதோ பிக்கிள் நக்கலுங்காவோ. இப்போ பார்த்தீங்கன்னா மேனேஜர் போஸ்ட்டும் கிளர்க்கு போஸ்ட்டுக்கும் தான் நாங்கள் ஆள் எடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறதுனால யார் யார் எதுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க?
ஏக்கா நான் மேனேஜர் எடுத்துக்கிறேன். நான் உங்களோட நிறைய படிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, பத்தாவது. நீங்கள் நாலாம் கிளாஸ் படிச்சிருக்கிறதால கிளர்க் ஆயிருங்க.
கிளர்க்குன்னு எனது டீ.
கிளர்க்குன்னா அந்த இவர் இருக்கார்ல, இவர் வந்து ஓனர், இவர் வந்து பாஸு. இவருக்கு இவர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் செய்யணும். டீ கொண்டு வரணும், அப்புறம் வந்து கையெழுத்து வாங்கிட்டு வரணும், எல்லோரும் ஃபைலையும் எடுத்து வைக்கணும். அதான் கிளர்க்கு.
இவனுக்கு எடுபடியாட்டி நான்
அப்படி கிடையாதுக்கா, எடுப்புடி கிடையாது. கிளர்க்குன்னா அது கிளர்க்கு தான்.
என் புருஷன் ஏஸ் வரலாட்டி அடுத்த ஆம்பளைகிட்ட போய் பையில் எடுக்கவும் டீ கப் எடுக்கவும் எனக்கு பிடிக்காது டி. எனக்கு மேனேஜர் வாங்கி தாட்டி.
ஏக்கா புரிஞ்சுக்கிடுங்கக்கா, மேனேஜருங்கிறது பெரிய படிப்பு படிச்சவங்களுக்கு கொடுப்பாங்கக்கா. பத்தாம் கிளாஸ் படிச்சு எனக்கு கொடுப்பாங்களா, நாலாம் கிளாஸ் படிச்ச உங்களுக்கு கொடுப்பாங்களா? கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிடுங்கக்கா.
Excuse me, what happen?
எச்சுச்சுமி what happen அப்படின்னு என்ன டி?
பேசுறது எச்சி தெரிக்கிங்க, நீங்கள் சத்தம் கட்டாமல் பேசுங்கக்கா, அசிங்கமாக இருக்கு. உங்களை கூட்டு வந்தது தப்பா போச்சு.
நீங்கள் தானே கத்தி கத்தி எச்சு தெரிக்கிற மாதிரி பேசுன என்னைய மட்டும் சொல்கிற பாட்டி. ஐயா நான் கிளர்க்குக்கு வந்திருக்கோம்யா. இந்த பிள்ளை வந்து மேனேஜர்.
உங்க ஃபைல் எங்க?
மயில்லாம் இல்லையா, மயில் தான் இருக்குது. அதுவும் மயில் பொம்மை என் மாமா வச்சு விளையாடதான்.
பைல் எங்கே இருக்குது? எங்கள் மா மாமியாருக்கு பைல்ஸ் தான் இருக்குது.
ஷிட். ஓகேம்மா, உங்க குவாலிஃபிகேஷன் சொல்லுங்க.
சி எனது டி குவாலிட்டிங்க.
ஆமாங்க, கோழிலாம் மேக்க விடுவாங்க போல தெரியுதா. என்ன செய்ய
இதுக்கெல்லாம் பதினோரு பாட்டி வீட்டில் போய் வேலை பார்த்துருவனே. இது என்ன அசிங்கமான வேலைச்சி.
என்ன செய்ய இப்போ என்ன சொல்லலாம்?
குவாலிட்டி வேண்டான்று. ஐயா குவாலிட்டி வேண்டாம்.
ஓகேம்மா, உங்க எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கம்மா.
எச்சி பிரியன் எச்சி பிரியனா? சி என்னடி எச்சிட்டு போனோம்.
ஏக்கா எனக்கே புரியலைக்கா, நீங்கள் சும்மா இருங்கக்கா, ஒன்றும் நான் கேட்காதீங்கக்கா, பயமாக இருக்குது. எப்படி எதுவும் செலக்ட் ஆகணும்.
மிஸ்டர் எச்சி பிரியன் சீக்கிரமாக வேலை கொடுத்தீங்கன்னா நாங்கள் வேலையை முடிச்சுட்டு போய் ஊறுகாய் போட போயிடுவோம்.
ஓகேம்மா, நான் டைரக்டாக விஷயத்துக்கு வர்றேன். நீங்கள் வந்து என்னென்ன ஒர்க் எல்லாம் பண்ண முடியும் அதை சொல்லுங்க.
ஊறுகாய் போடுவோம். அப்புறம் வந்து இது தொக்கு நல்லா கிண்டுவோம். ஆமாம், இறால் தொக்கு, மீன் தொக்கு, தொக்கு நல்லா கிண்டுவேன். அப்புறம் கீரை கூட நல்லா வைப்பேன். வீடு நல்லா பெருக்கி அள்ளி சுத்தமாக க்ளீன் பண்ணி மாப்பு போட்டு தொடச்சி நல்லா பாய் போட்டு படுத்து தூங்குவோம். சீரியல் பார்ப்போம். சீரியலில் வந்து ஒரு சீரியல் வந்து முடிஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் அது அந்த சீரியலை பற்றி என்ன கேள்வி கேட்டாலும் விடாம டம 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 டமன்னு சொல்லுவேன்.
நான் வந்து ரெண்டு மூணு வருஷமாக பிஸ்னஸ்லாம் பண்ணியிருக்கேன். கோழி பிஸ்னஸ்ஸு, சிக்கன் பிஸ்னஸ்ஸு, அப்புறம் வந்து காய்கறி பிஸ்னஸ்ஸு, அது இதுன்னு நிறைய பிஸ்னஸ் போட்டிருக்கேன். இப்போ ரீசெண்டாக ஊறுகாய் பிஸ்னஸ் கொஞ்சம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. அது போக எனக்கு நிறைய டேலண்ட் இருக்குது, நல்லா பாடுவேன், ஆடுவேன். சினிமாவில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா நடிகை ஆகலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதாவது சினிமாவில் சாதாரணமான நடிக்க முடியாது, ஒரு பெரிய பெரிய ஹீரோக்கள், அதாவது விஜய், அஜித், அந்த மாதிரி பெரிய ஆள்கள், சூர்யா அண்ணன், அந்த மாதிரி சூர்யா அண்ணன் சொல்லக்கூடாதுல நடிக்க போகிறேன் அவர் கூட. அவர் சூர்யா அவர் கூடலாம் நல்லா ஒரு ஜோடியாக போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும்.
ஷபா முடியலம்மா. ஏம்மா நீங்கள் தப்பான ஒரு இதுக்கு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேம்மா. எம்எஸ்சி படித்தவங்களுக்கு தான் இங்கே ஜாப்பு. நீங்கள் என்னெல்லாமா ஊறுகா ஊறுகாங்க. நீங்கள் கொஞ்சம் கிளம்புறீங்களாம்மா? எனக்கு டைம் ஆகுது.
எம்ஆர்சினா என்னது டி? எம்ஆர்சி அம்மாவாசி தான் தெரியும்.
எம்எஸ்சி எம்எஸ்சின்னு படிப்புக்கா. அது எம்எஸ்சி, ஆனால் நான் அதை விட கூடனது எஸ்எஸ்எல்சி, எஸ்எஸ்எல்சி எம்எஸ்சியோட பெரிய படிப்பு தான். ஆனால் அந்த கிறுக்கன் இப்படி சொல்லதான் என்ன செய்ய?
ஒரு நிமிஷம் சரி. மிஸ்டர் கோணவாய் ஓனரே, இவன் வந்து எஸ்எஸ்எல்சி நாலு விதமான படிப்புகளை படிச்சிருக்கிறா. நீங்க சொல்றது எம்எஸ்சி மூன்று விதமான படிப்பு. அப்போ இவளுக்கு இவளுக்கு நிறைய படிச்சதுனால இவளுக்கு நீங்க அந்த வேலையை கொடுத்துருங்கோ.
கொஞ்சம் வெளியே போறீங்களாம்மா ப்ளீஸ்?
அது எப்படி எங்கள் திறமை என்னன்னு கேட்டீங்க, என்னென்ன செய்வீங்கன்னு கேட்டீங்க. ஏதாட்டும் ஒரு ப்ராக்டிக்கலாக எங்களை செய்ய விட்டு அதை நாங்கள் வந்து செய்ய முடியலன்னா அதுக்கப்புறம் எங்களை தலை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுங்க. நான் டிவி சேனலில் நியூஸ்லாம் நான் வாசிச்சிருக்கேன் தெரியுமா?
எனக்கு ஒன்றும் தெரியலையே. நானும் நியூஸ் வாசிப்பேன்.
சீக்கிரம் இதுங்களை விரட்டி விடணும். ஓகேம்மா, இதாவது ப்ராக்டிக்கலாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செலக்டியா இல்லை நான் சொல்கிறேன்.
என்ன பண்ணது, நம்ம இங்கே உட்காந்து ஊறுகாய் கட்ட முடியாது, ஜாமான்லாம் இல்லை. நமக்கு தெரிஞ்சது டான்ஸு பாட்டு அந்த மாதிரி ஏதாட்டும் செஞ்சு விட்டு போவோமா? ஏதாட்டும் நல்ல வேலை கொடுத்தாலும் கொடுப்போம்ல. இப்போ ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களாம் போர் அடிக்கும் போது நம்மள டான்ஸ் ஆட வச்சு பாட்டு பாட வச்சு என்டர்டைன்மெண்ட் பண்ணுவாங்களோ.
அப்படி எந்த ஆஃபீஸ்லையும் இது வரைக்கும் வந்த மாதிரி தெரியலையேக்கா. சரி, நம்ம இருந்தாலும் ஆடி காட்டிடுவோம். வாங்கண்ணா வணக்கம் அண்ணா.
வாங்கண்ணா வணக்கம் அண்ணா.
என் சாங்க நீ கேளுங்கண்ணா.
என் சாங்க நீங்கள் கேளுங்கண்ணா. நான் உளரலை உளரலைண்ணா, ரொம்ப பீலிங்கி பீலிங்கிண்ணா.
நான் உளறலை உளறலைண்ணா, ரொம்ப பீலிங்கி பீலிங்கிண்ணா.
ஆனா ஆனா ஓனானா என் ஆளை தேடி போவேன்.
ஆனா ஆனா என் ஆளை தேடி போவேன். வாங்கண்ணா வணக்கம் அண்ணா.
என் சாங்கடி கேளுண்ணா.
போதும் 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 போதுமா.
நன்றி வணக்கம்.
நன்றி, thanks.
இந்த பைத்தியங்களுக்கு வேலை இல்லைன்னு சொன்னால் ஏதாவது ஆஃபீஸ் அடிச்சு நொறுக்கிறோம், எதையாவது சொல்லி அனுப்புவோம். ஓகேம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணுறோம்.
ஆத்தாடி ஆத்தாடி மாமா காத்தாடி, இது இந்த பொண்ணு பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒன்றுமே சொல்லாமல் போகலாம். அந்த கதையெல்லாம் இருக்கு. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு நீ போய் சொல்லிவிடுங்க.
வெட்டு கூத்துலாம் இல்லைம்மா, நான் ஃபோன் பண்ணுறேன்.
நல்ல முடிவாக சொல்லுங்க. ஆபீஸ் தெரியும், மறுபடியும் மறுபடியும் வருவோம். வரட்டா அண்ணாத்தே?
வாரம் அண்ணாத்தே.
நல்ல ஆட்களை விட்டுருக்கோம் அந்த ஆஃபீஸ் பாய். வரட்டும் இன்னைக்கு அவன்.